வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது LCM and HCF. அதில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இரண்டு எண்கள் 3:4 என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றை மீப்போவா 4 எனில் அந்த எண்களின் மீச்சிமா என்னன்னு கேட்டிருக்கான். இது வந்து ஷார்ட்கட்டாக நம்ம எப்படி போட போகிறோம் அப்படின்னா, இப்போ 3:4 இருக்கா, அப்போனா நீங்கள் என்ன எப்படி பண்ணணும்னா 3 × 4, இந்த 4ஐயும் சேர்த்து போட்டுருங்க. 4 இது இப்போ இருக்குங்க, 4 3 12 × 4 48. அப்போ நான் இதுக்கான ஆன்சர் 48. இந்த சம் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அடுத்து ரெண்டாவது சம்மு பாருங்கள். மேலே உள்ள சம் என்ன பார்த்தோம், மீச்சிமா காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். மீச்சிமா பார்த்துட்டோம். மீப்போவானா இரண்டு எண்கள் 5 ஸ்டார் என்ற விதத்தில் உள்ளன, அவற்றை மீச்சிமா 480 எனில் மீப்போவா காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். மீப்போவானா என்ன? மீப்போவானா HCF. HCF நம்ம பார்க்கணும் அப்படின்னா 480 வகுத்தல் இந்த 5 ஸ்டாரை கீழே போட்டுக்கோங்க, 5 இன்ட்டு 6 கீழே போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஓர் அஞ்சு அஞ்சு, ஒம்பத்தஞ்சா 45, 3 30, ஆறஞ்சா 30. சரிங்களா? இப்போ ஆறாவது வைக்கணுமா? ஓர் ஆறு ஆறு, 33, ஆறு 36. இதோட ஆன்சர் 36. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.